வணக்கம், good morning, happy morning, wonderful morning. இன்னைக்கு நான் வந்து மென்டல் ஸ்ட்ரென்த்தை பற்றி பேசலாம்னு நினச்சேன். ஏன்னா ரீசெண்டாக நான் மென்டல் ஸ்ட்ரென்த்தை பற்றி நிறைய படிச்சுட்டு இருக்கிறேன். நம்ம ஊரில் ஸ்ட்ரென்த்துனா ஃபிசிக்கல் ஸ்ட்ரென்த்து தான். சின்ன வயசில் நம்மளை வந்து நம்ம வீக்காக இருந்தால் நம்மளை நம்மளோட ஸ்ட்ராங்காக இருக்கிறவங்க நாலு தட்டு தட்டுவான், அடி உத வாங்கணும், நம்ம வந்து ஒரு இன்னும் ஸ்ட்ராங்கர் பர்சனை கூப்பிட்டு போகணும் அப்படிங்கிறதுலாம் நடக்கும். இதெல்லாம் physical bullying and physical strength. So இந்த ஃபிசிக்கல் ஸ்ட்ரென்த்துங்கிறது ஓரளவு தான் உங்களோட வாழ்க்கையில் வரும். அந்த ஃபிசிக்கல் ஸ்ட்ரென்த்துங்கிறது நீங்கள் உங்களை சுற்றி நிறைய ஜிம்ஸ் இருக்குது, நிறைய ட்ரெயினர்ஸ் இருக்காங்க, தெருவுக்கு நாலு ட்ரெயினர் இருக்காங்க. அன்ஃபார்ச்சுனேட்லி உங்கள் மென்டல் மைண்டு கூட ஒரு ஜ அதே மாதிரி ஒரு மசில் தான். அந்த மசிலை நீங்கள் ட்ரெயின் பண்ணணும். அதை யாரும் சொல்லித்தரது கிடையாது. இன்ஃபேக்ட் நான் வந்து ரொம்ப கட்டத்தில் இருந்தபோது இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி மென்டல் ட்ரைனிங்காக இங்கே அங்கே தேடி பார்த்தேன், கிடைக்கல. நான் பார்த்த சைக்காலஜிஸ்ட்லாம் அந்த காலத்தில் இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி அந்த சைக்காலஜிஸ்டோட நம்மளுக்கே நிறைய தெரிஞ்சது. சைக்காட்ரிஸ்ட் இருப்போம். இந்த சைக்காட்ரிஸ்ட்டுக்கும் சைக்காலஜிஸ்ட்டுக்கும் என்ன வித்தியாசம்னா, சைக்காட்ரிஸ்ட் மருந்து எழுதி கொடுத்துருவோம், உங்களுக்கு அந்த மருந்து வேணாம் முக்கால்வாசி நேரத்தில். அது உங்களுக்கு ரொம்ப சிவியர் டிப்ரெஷன் ஆகி கெமிக்கல் இம்பேலன்ஸ் ஆச்சுன்னா தான் உங்களுக்கு அந்த சைக்காட்ரிஸ்ட் தேவைப்படுவோம். இந்த சைக்காலஜிஸ்ட்டு, ஸ்போர்ட்ஸ் சைக்காலஜிஸ்ட்டு இவங்கெல்லாம் என்னென்னா உங்களோட மைண்டை கரெக்டாக வச்சுருப்போம். உங்கள் மைண்டை கரெக்டாக வச்சு உங்களை வந்து பேசி பேசியே உங்கள் மைண்டை ரெடியாக பண்ணுவான். இந்த ரெண்டு காதுக்குள்ளே நடக்கிற விஷயந்தான் அந்த மைண்டு. இந்த பிரெயினும் ஒரு மசில். அந்த மசிலை நீங்கள் ட்ரெயின் பண்ண ட்ரெயின் பண்ண ட்ரெயின் பண்ண தான் நீங்கள் மென்டலி டஃப் ஆவீங்க. இந்த மென்டல் டஃப்னஸ்ஸுங்கிறது நீங்கள் பல பேர்கிட்டேருந்து பார்க்கலாம். நம்ம ஊரில் நிறைய பேர் அதை பற்றி பேசுறதில்ல. பட் நான் ரெண்டு எக்ஸாம்பிள் ரிட்டையர்டு ஆள்ஸ்லேருந்து எடுத்துக்கிறேன். ஒன்று நோவாக் ஜோகோவிக். அவனை மாதிரி நீங்கள் ஒரு டென்னிஸ் பிளேயரை பார்க்கவே முடியாது. எனக்கு ஃபெட்ரர் பெட்டராக பிடிச்சிருக்கலாம், பட் அந்த sheer talent and sheer ability and sheer relates results Novak Djokovic மாதிரி அவ்வளோ பெரிய டென்னிஸ் பிளேயரை நீங்கள் பார்க்கவே முடியாது. அவர் ஒரு இடத்துல சொல்லுவார், எனக்கும் மற்றவங்க ஆடின எல்லா கிரேட் பிளேயர்ஸுக்கும் டிஃபரன்ஸ் வந்து வெரி கிளியர்லி வந்து mental strength. If you are mentally tough only then நீங்கள் ஜெயிக்க முடியும். ஜோக் ஜோகோவிக்கோட பிக்கஸ்ட் ஸ்ட்ரென்த்தே வந்து மென்டல் ஸ்ட்ரென்த். டூ தௌசண்ட் நைன்டீனில் விம்பிள்டன் ஃபைனல்ஸ் நடக்கும். ரோஜர் ஃபெட்ரர் ரெண்டு மேட்ச் பாயிண்ட் அவன் சர்வீஸில், அவன் சர்வில் ரெண்டு மேட்ச் பாயிண்ட் இருக்கும். உங்களுக்கு டென்னிஸில் இன்ட்ரெஸ்ட் இருந்ததுன்னா ஒரு சர்வீஸில் உங்களுக்கு மேட்ச் பாயிண்ட் இருந்தால் கேமே ஓவர். அதுவும் ஃபைனலில் ரெண்டு சர்வீஸ் பாயிண்ட் அவர்கிட்ட இருக்கும். On the day Roger Federer வந்து ஜோகோவிக்கோட பெட்டராக ஆடினான். பட் ஜோகோவிக் தான் அன்றைக்கி ஜெயித்தான். அது ஏன் ஜெயிச்சான்னா அன்றைக்கி அவனோட mental strength and mental toughness was far better. அது ஆகி அஞ்சு வருஷம் ஆகுது. எனக்கு அந்த மேட்ச் இன்னும் ஞாபகம் இருக்குது. ஸோ ஜோகோவிக் வந்து அன்னைக்கு ஃபெடரரை காலி பண்ணிட்டான், ஒன்லி ஆன் மென்டல் ஸ்ட்ரென்த். இந்த மென்டல் ஸ்ட்ரென்த்தை பற்றி பேசும்போது பல பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் வந்து பாசிட்டிவாக திங்க் பண்ணணும், பாசிட்டிவாக இருக்கணும், நீங்கள் இதை பற்றி நினைக்கக்கூடாது, அதை பற்றி நினைக்கக்கூடாது, அந்த மென்டல் ஸ்ட்ரென்த்து உங்களுக்கு அதுலேருந்து வந்துடும் அப்படின்னு நினைக்கிறாங்க. முடியாது, அது மாதிரி முடியவே முடியாது. நீங்கள் ஒரு ஹியூமன் பீயிங், நான் ஒரு ஹியூமன், நீங்கள் ஒரு ஹியூமன். அந்த ஹியூமன் ரெண்டு பேரும், நாங்கள் ரெண்டு பேரும் ஹியூமனாக இருக்கும்போது நம்ம வந்து அதை நினைக்கவே முடியாது. நம்ம வந்து அந்த இமோஷன்ஸுங்கிறது நம்மளை இருக்கும். அந்த இமோஷன்ஸை நம்மளால் டீல் பண்ணாமல் இருக்கவே முடியாது. அதை டினை பண்ணிங்கன்னா அது திரும்பி திரும்பி வந்துகிட்டே இருக்கும். அவர் ஒரு இடத்துல சொல்லுவார், எனக்கும் அந்த இமோஷன்ஸ் வரும் அப்படின்னு. அந்த இமோஷன்ஸ் வருதுங்கிறது நீங்கள் எப்படி ஹேண்டில் பண்ணுறீங்க அப்படிங்கிறது தெரியும். அவர் சொல்கிற ஒரு டெக்னிக் வந்து கான்ஷியஸ் ப்ரீதிங். உங்களுக்கு வந்து அந்த அப்படியே தாங்க முடியாமல் அந்த இமோஷ்னல் ஸ்ட்ரெஸ் வரும். எனக்கு நிறைய வரும். என் உடம்பை பற்றி எனக்கு கவலை இல்லை. ஆக்சுவலாக என் உடம்புக்கு ஒன்றுமே கிடையாது. இருந்தாலும் பல கவலைகளில் எனக்கு இந்த உடம்புக்கு வந்துருச்சா அது வந்துருச்சாங்கிற பயம் வரும். சம்டைம்ஸ் வயசாக ஆக எல்லாருக்கும் அந்த பயம் வரும். அப்போ வந்து நம்ம கான்ஷியஸ் ப்ரீதிங் யூஸ் பண்ணணும். அதாவது உயிரோடு இருக்கிற எல்லா பிராணியும் மூச்சு விடுவோம், ஆனால் மூச்சை நம்ம ஃபோக்கஸே பண்ண மாட்டோம் அப்படின்னு இப்போ நான் பண்ணேன். இப்போ என்னோடய ஃபோக்கஸ் உங்கள் மேலே இல்லை, அந்த மூச்சு மேலே தான் இருந்தது. ஸோ நீங்கள் அதை ட்ரெயின் பண்ணி ரெகுலராக ஒர்க் பண்ணிங்கன்னா அந்த கான்ஷியஸ் ப்ரீதிங் போது அந்த பிரெத்தை தான் நீங்கள் கவனிப்பீங்க. ஒன்ஸ் நீங்கள் பிரெத்தை கவனிக்கிற ஸ்கில்லை கற்றுன்ட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக எந்த இமோஷனும் போயிடும். அதாவது ட்ரெயின் பண்ணி அந்த you let go of that emotion, அந்த இமோஷனை விட்டுட்டு அந்த பயத்தை விட்டுட்டு you are focusing on the what is to be done. Once அந்த ஃபோக்கஸ் பண்ணிட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த மூமெண்ட்டை பெட்டராக யார் ஆடுறாங்கங்கிறது தான் இம்பார்ட்டன்ட். ஸோ அதுக்கு இமோஷன் இருந்தால் போயிடும். அந்த ரெண்டு பாயிண்ட்டை ஃபெட்ரரோட இவன் பெட்டராக ஆடினதுக்கு அவர் சொன்ன ஒரே காரணம் அந்த கான்ஷியஸ் ப்ரீதிங் தான். அதில் அவர் இன்னும் அழகாக எக்ஸ்பிளைன் பண்ணுவார். டென்னிஸுங்கிறது வந்து ஒரு கான்டாக்ட் ஸ்போர்ட் இல்லை அப்படின்னா ஒருத்தரை ஒருத்தர் நீங்கள் தொடுறதில்லை, ஃபுட்பால் மாதிரி கிடையாது.
அமெரிக்கன் ஃபுட்பால் மாதிரி கிடையாது, பேஸ்கெட் பால் மாதிரி ஒருத்தர் ஒருத்தர் கிட்ட ஃபிசிக்கலாக கிட்டலாம் இருக்க மாட்டீங்க. நீங்கள் எங்கேயோ இருப்பீங்க, அவர் எங்கேயோ இருப்பார். கிரிக்கெட்டும் அதே மாதிரி ஸ்போர்ட்டு தான், செஸ்ஸும் அதே மாதிரி ஸ்போர்ட்டு தான். பட் அவர் என்ன சொல்லுவார்னா, ஐ கான்டாக்ட் இருக்கும். ஸோ அந்த ஐ கான்டாக்ட் அவர் மேலே இருந்தால் உங்கள் அப்பனண்ட்டோட மென்டல் ஸ்ட்ரென்த் என்ன, அவன் என்ன யோசிக்கிறான், என்ன நடக்கிறாங்கிறது புரியுங்கிறத ஜோகோவிக் எக்ஸ்பிளைன் பண்ணுவார். அதில் மட்டும் கிடையாது, நம்ம திரும்பி பிட்வீன் பாயிண்ட்ஸ் நம்ம போகிறச்ச நீங்கள் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் கிராஸ் பண்ணிப்பாங்க. அந்த கிராஸ் பண்ணும்போது அவனோட மென்டல் ஸ்டேட் என்ன, அவன் பாடி லாங்குவேஜ் என்ன, எப்படி என்ன பண்ணுறான், அவன் எனர்ஜி லெவல் எப்படி இருக்குது, எல்லாமே உங்களுக்கு புரியுங்கிறத அவர் எக்ஸ்பிளைன் பண்ணுவார். ரெண்டு பேரும் சேரில் பக்கத்து பக்கத்தில் தான் உட்காருவீங்க. ஒரு நடுவில் ஒரு எம்பையர் இருப்பான், இந்த சைடு நீங்கள், அந்த சைடு நீங்கள். அது நீங்கள் பார்க்கறச்ச அவன் எவ்வளோ மூச்சு வாங்குறான், எவ்வளோ டயர்டாக இருக்கான், அவன் பாடி லாங்குவேஜ் எப்படி இருக்குது, அவன் என்ன சாப்பிட்றான், என்னத்தை குடிக்கிறான், இதெல்லாம் பார்த்தாலே உங்களுக்கு நிறைய ஹிண்ட்ஸ் கிடைக்கும். நம்ம இன்றைக்கி ஜெயிக்கிறோமா தோக்குறோமா நம்மளுக்கு தெரியும் அப்படிங்கிறத அவர் பக்காவாக சொல்லுவான். அதோட முக்கியமாக அவனோட பாடி, நீங்கள் டீமோட கம்யூனிகேட் பண்ணுறதுக்கு பாடி லாங்குவேஜ் மட்டும்தான் வழி. டீம் உங்கள்கிட்ட என்ன கம்யூனிகேட் பண்ணுது, நீங்கள் டீம்கிட்ட என்ன கம்யூனிகேட் பண்ணுறீங்கிறது பாடி லாங்குவேஜ் மூலமாக தான். அந்த பாடி லாங்குவேஜும் பல விஷயங்களை சொல்லிடும். ஸோ நீங்கள் கான்ஷியஸ் ப்ரீதிங்கிறது வந்து பண்ணீங்கன்னா எல்லா எமோஷனையும் let go பண்ணிடணும். இது கான்ஸ்டன்ட் ப்ராக்டிஸ். மூச்சை பார்க்கறச்ச கூட அந்த தாட்டு வரும், அக்கர் ஆகும் மைண்டில். அந்த தாட்டை விட்டுட்டு திரும்பி அந்த மூச்சை நீங்கள் இழுத்து பார்த்து பார்க்கறச்ச உங்களுக்கு அந்த தாட்டு போயிடும். The difference between two great players இருக்கும்போது ஃபெட்ரர் அண்ட் ஜோகோவிக், ஜோகோவிக் சொல்கிறது எவ்வளோ சீக்கிரம் என்னால் அந்த இமோஷன்ஸை விட முடியுதோ அது என்னை ஜெயிக்கும். ஹை ஸ்கூல் எனக்கு ஒன்றுமே இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. எனக்குள்ளே அடிக்கிற புயல் எனக்கு தான் தெரியும். ஆனால் கான்ஷியஸ் ப்ரீதிங்கை யூஸ் பண்ணி அந்த புயலை எப்படி தூரம் நான் விடுறேங்கிறத எனக்கு மட்டும்தான் தெரியுமா. Something similar to this Anand அவர் எழுதின புஸ்தகத்தில், மாஸ்டர் மைண்டுங்க எழுதின புஸ்தகத்தில் அழகாக எக்ஸ்பிளைன் பண்ணுவார். அந்த மென்டல் ஸ்ட்ரென்த்தை அவர் டெவலப் பண்ணினதுனால தான் ஆனந்தால் அஞ்சு வாட்டி வேர்ல்ட் சாம்பியன்ஷிப் ஜெயிக்க முடிஞ்சது. இது வரைக்கும் இந்தியாவிலேருந்து எவனும் வேர்ல்ட் சாம்பியனே ஜெயிக்கல. இனிமேல் தான் ஜெயிப்பாங்கிற ஹோப்பில் இருக்கும் குகேஷ். பட் இந்த மனுஷன் அஞ்சு வாட்டி ஜெயித்தான். அதில் நடுவில் இனிமேல் ஜெயிக்கவே மாட்டான்னு நினச்சாங்க, இருந்தாலும் ஜெயித்தான். அந்த புஸ்தகத்தை படிங்க, ஜோகோவிக்கோட ப்ரோக்ராம் கேளுங்க, உங்களுக்கு டெஃபினட்டாக ஒரு ஐடியா கிடைக்கும். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோ முடிஞ்சால் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க. நன்றி, வணக்கம்.
வணக்கங்க. இந்த ஃபைனான்ஸ் நியூஸை பற்றி டிஸ்கஸ் பண்ணதுக்குன்னு தனியாக ஒரு ட்விட்டர் ஐடி வச்சுருக்கோம். கீழே அந்த இதை ட்விட்டர் ஐடி வரும்.
என்னோடய இன்ஸ்டாகிராம் ஐடியும் கீழே இருக்கும், அதில் ஷார்ட் வீடியோஸ் வரும். ஸோ என்னை எக்ஸ்க்ளூசிவாக ஃபைனான்ஸ் விஷயத்தில் ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற ட்விட்டர் ஐடியும் இன்ஸ்டாகிராமையும் ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு மணி பேச்சு டாட் காமை விசிட் பண்ணுங்கள்.